பழக்கமே கிடையாதுன்னா அவன் நல்ல பையனா? எனக்கு அது ஒரு டவுட் இருக்கு, அதனால கேக்குறேன் நான். குடிக்கல குடிக்கல எந்த கெட்ட பழக்கமும் இல்ல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவனை ஒரு நல்ல பையனா நீங்க வந்து போர்ட்ரே பண்ணிருவீங்களா என்ன? யாருமே நல்லவனும் கிடையாது, யாருமே கெட்டவனும் கிடையாது. நம்ம வாழ்ந்து பாக்குறதுலதான் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து உங்களால அவனை வந்து ஃபேஸ் பண்ண முடியும். அவனை வந்து அந்த நாலு பேரு நாலு பேருன்னு பார்த்து அந்த நாலு பேரு யாரு, கடைசி வரை அந்த நாலு பேரு யாருன்னே தெரியாம போயிருது. அந்த நாலு பேருக்காண்டி வாழ்றோம், நாலு பேர் பேசிடுவாங்க, நாலு பேர் அப்படி சொல்லிடுவாங்க, அந்த நாலு பேர் யாருன்னு தான் நான் கேட்கறேன். இங்க வாங்கி கொடுக்கறதான் ட்ரெஸ். நம்மளோட 90s kids எல்லாம் என்ன இது போடுறேன்னா போடு, இல்லைன்னா பேசாம இரு, உனக்கு கிடையவே கிடையாது ட்ரெஸ் அப்படின்றவாங்க. கிறிஸ்துமஸ் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் அவங்க எடுத்து கொடுக்கறதான் ட்ரெஸ், நம்ம வாங்கி தான் போடணும். இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. பேரண்டிங் ஸ்டைலே
மேடம், என்ன நடந்துச்சு? எப்படி இந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணாங்க?
பாத்தீங்கன்னா அந்த சேவூர் பக்கம் அந்த பொண்ணு வந்து காரு, அந்த வால்வோ கார் கொடுத்துருக்காங்கல்ல, மேபி அந்த கார்ல கூட டிரைவ் பண்ணிட்டு அந்த பொண்ணு ஏதோ கார்ல டிரைவ் பண்ணிட்டு போயிருக்குது. ஒரு கோயிலுக்கு போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட நடந்ததெல்லாம் ஒரு மெசேஜ வாட்ஸ்அப்ல ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு, இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து அந்த டேப்லெட்ஸ் இருக்கு தெரியுமா, அதை வந்து கன்சியூம் பண்ணி கார்லயே டெத் ஆயிருக்குது. ஸோ ஒரு ஓரமா பார்க் பண்ணி கன்சியூம் பண்ணி.
ஓகே. இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை மேடம் அவங்க மேல இருக்கும்? ஆப்போனன்ட் மேல.
ஆப்போனன்ட் மேல பாத்தீங்கன்னா abetment to suicide as usual, ஏன்னா அந்த சூசைடல் நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த 7 years, within 7 years அதுவும் டௌரி இது ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, டௌரி ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி அது ஆட்டோமேட்டிக்கா போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டிருக்கலாம், போடலாம். ஏன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சுக்கலாம், physical as well as mental torture கொடுத்துருக்காங்க. So domestic violence, women harassment, sexual harassment, விடிய விடிய அந்த பையன் ஏதோ டார்ச்சர் பண்ணியிருக்கான், அந்த மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு செக்ஷுவலா. ஸோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எல்லாமே சேர்த்து போட்டு மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க.
ஓகே. இப்போ இதுல வந்து இப்ப 3 பேர அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, ம்
கரெக்ட்டுங்களா? இப்போ அந்த பொண்ண பொறுத்தளவுல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி வாங்கி இறுதிச் சடங்கு எல்லாம் பண்ற நிலைமை வருது.
பண்ணணும்.
இப்போ அவங்க பெற்றோர்களோட நிலைமை வந்து இன்னும் கவலைக்கிடம் தான். ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க இன்னும் ஒரே பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் 300 இப்போ இருக்க நிலைமைக்கு 300 சவரன் நகை குடுத்துருக்காங்க. இதுவே 3 கோடி ரூபாய், நியர்லி 3 கோடி ரூபாய் ஒர்த்து. 70 லட்சம் ரூபாய் காரு. இதெல்லாம் இதுக்கு மேலயும் இவங்களுக்கு என்னதான் வேணும் மேடம் வரதட்சணை?
நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு பொண்ணை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஃபேமிலியோட பேக்ரவுண்ட் எல்லாம் நம்ம விசாரிச்சு தான் கொடுக்கணும். ஸோ அது எப்படிப்பட்ட ஃபேமிலி, என்ன ஏது, ஏன்னா
இல்ல இதுலயுமே விசாரிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே. இப்போ அவங்க அப்பா வந்து ஸ்டேட்மெண்ட் குடுக்குறாரு.
விசாரிச்சிருக்க.
பையனோட ஃபேமிலிய பத்தி விசாரிச்சிருக்காங்க. பையன் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்பா, அம்மாலாம் நல்ல ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாரி தானே சொல்லியிருக்காங்க இவங்கள்ட்ட.
சரி, எல்லாரும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை அந்த பொண்ணு பாக்குற விஷயத்துல பயங்கரமா ஃபாலோ பண்றீங்க. எந்த கெட்ட பழக்கமே கிடையாதுன்னா அவன் நல்ல பையனா? எனக்கு அது ஒரு டவுட் இருக்கு, அதனால கேக்குறேன் நானு.
ஆமா.
குடிக்கல குடிக்கல எந்த கெட்ட பழக்கமும் இல்ல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவனை ஒரு நல்ல பையனா நீங்க வந்து போர்ட்ரே பண்ணிருவீங்களா என்ன?
அப்படி இல்லதான். அது பர்சனல் கேரக்டரை பொறுத்து இருக்கு.
பர்சனல் கேரக்டர்ங்கிறது வந்து வெளியில பார்த்து வராதுங்க. வெளியில 4 பேர்ட்ட விசாரிக்கிறது மூலமா வரவே வராது. அவங்க வாழ்ந்து பார்க்கும்போது அந்த ரியல் கேரக்டரே வெளிப்படும்.
சரிங்க மேடம். அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இது பண்ண முடியும்?
நான் தான் சொல்றேன்ல, யாருமே நல்லவனும் கிடையாது, யாருமே கெட்டவனும் கிடையாது. நம்ம வாழ்ந்து பாக்குறதுலதான் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து உங்களால அவனை வந்து ஃபேஸ் பண்ண முடியும், அவனை வந்து சமாளிக்க முடியுங்கிற ஒரு பட்சத்துல நீங்க அந்த லைஃப கண்டினியூ பண்ணுங்க. இல்ல உங்களால முடியவே முடியாது அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணி ஒதுங்கிருங்கன்னு சொல்றேன் நானு. புரியுதா? உங்களை வந்து அவனை வந்து அவனோட
இல்ல, இதுக்கு வந்து என்னோட கருத்து சரியா இருக்குமான்னு பாருங்க.
ம், ம்,
இப்ப என்கேஜ்மெண்ட் பண்றாங்க. இப்ப லவ் மேரேஜ பொறுத்தவரையில பிரச்சனை இல்ல. லவ் மேரேஜ பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து நம்ம பழகுறோம், பேசுறோம், பழகுறோம், இவ்வளோ இருக்கிறோம், அவங்கள பத்தி பர்சனலா தெரியும், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியும், எல்லாமே தெரியும்.
ம், ம்.
ஓகே. இப்போ அரேஞ்ச் மேரேஜ பொறுத்த அளவுல அரேஞ்ச் மேரேஜ்ல இப்போ இருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து உடனே அன்னைக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடக்குது. பையனை பத்தி பேசுறோம், பெரிய அளவுல பழக்கங்கள் இருக்காது. ஃபோன்ல பேசுறோம், பழகுறோம். அதுல வந்து பெரிய அளவுல நம்ம வந்து அவங்கள வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. அவங்களோட கேரக்டர் என்னங்கிறத அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ அந்த பட்சத்துல இவங்க ஒரு 2-3 மாசம் கல்யாணத்துக்கும் என்கேஜ்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் ஒரு கேப் விட்டு ஒரு 2-3 மாசம் நல்லா பழகி உண்மையிலேயே அவங்களுக்கு கரெக்டா பிடிச்சிருக்கா இதெல்லாம் ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு கொண்டு போனா நல்லா இருக்குங்கிற மாதிரி இருக்குதா, ஃபீல் ஆகுமா?
அப்படிதானே பண்றாங்க. யாரு இப்ப எடுத்த உடனே கல்யாணம் முடிக்கிறாங்க? ஒரு 2-3 மந்த்ஸ் கேப் விடுறாங்க பேரண்ட்ஸ் எல்லாம். ஸோ இப்போ ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
இல்ல, இப்ப 2-3 மந்த்ஸ் கேப் விடுறாங்க. இப்ப நமக்கு அதுக்கு இடையில பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் சொன்னாலும் ஒத்துக்கிறாங்களா? அந்த சரிம்மா வேண்டாம், இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை நிறுத்துறதுக்கு முடியுமா?
மேக்சிமம் ஒத்துக்க மாட்றாங்க. ஏன்னா
அதுதானே பிரச்சனை. அதைத்தான் சொல்ல வரேன்.
என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, நிச்சயதார்த்தம் முடிஞ்சா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி.
ம். ஆ, ஆ.
சோ எனி மாத்துனா நமக்கு தான் அசிங்கம்.
ம்.
அந்த மாதிரி பூ வச்சாலே மாத்த முடியாதுங்க. பூ வச்சாலே ஒரு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான் சொல்றாங்க. சோ இப்போ உள்ள இதுல ஆனா நம்ம சொல்றோம், இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி பேரண்ட்ஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வாராங்க. நான் என்ன சொல்றேன், அந்த 4 பேரு 4 பேருன்னு பார்த்து அந்த 4 பேரு யாரு கடைசி வரை அந்த 4 பேரு யாருன்னே தெரியாம போயிருது. அந்த 4 பேருக்காண்டி வாழ்றோம், 4 பேர் பேசிடுவாங்க, 4 பேர் அப்படி சொல்லிடுவாங்க. அந்த 4 பேர் யாருன்னு தான் நான் கேட்கேன்.
அது உண்மைதான், அது உண்மைதான். இன்னைக்கு இந்த 200 பவுன் தேவைன்னு சொல்றாங்க. அந்த 4 பேரு ஈக்குவலா போட்டா ஆளுக்கு 50 பவுன் கொடுப்பாங்களா?
இப்போ அதான் ஒரு ஷார்டேஜ் ஒரு 200 பவுன் ஆகுது. அந்த 4 பேரை கூப்பிட்டு குடுங்க, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடுங்க, 4 பேர் 4 விதமா பேசுறீங்கல்ல, 4 விதமா குடுங்க அப்படின்னு கேட்க முடியுதா நம்மளால? ஸோ பேரண்ட்ஸ் வந்து இதுல வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணுங்க, கன்சர்ன் எடுக்கணும் அவங்களோட பிள்ளைங்களை பத்தி. நம்மளோட பிள்ளை வாழ்க்கை இப்ப நான் போச்சே உயிரு, ஆயுசுக்கும் அந்த அம்மா அப்பாவுக்கு கஷ்டம் தானே.
அந்த பொண்ணு அந்த வாய்ஸ், அந்த ஆடியோ வாய்ஸ் கேட்கும் போது நமக்கே கஷ்டமா இருக்கு. அந்த பொண்ணு அவ்வளோ ஒரு இதா பேசுது, அப்பா அப்பா நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும்பா. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ அழுகையா வருது நமக்கே. அப்போ அந்த பெத்த மனசுக்கு எப்படி இருக்கும்? துடி துடிச்சு போயிருப்பாங்கல்ல. அந்த அந்த லேடி காலையில அந்த ஒரு வீடியோ பார்த்தேன் நானு. அந்த கார்ல அப்படி கிடந்து அவங்க அம்மா அழுது, அந்த அந்த டெட் பாடியை பார்த்து, அந்த பொண்ணோட சடலத்தை பார்த்து, ஐயோ என்கிட்ட நீ சொல்லிருக்கலாமே, இதுக்கா உன்னை நாங்க பெத்தோம், நான் எப்படி தாங்குவேன், நான் உன்னை எப்படி வளர்த்தேன், இதுக்கா வளர்த்தோம், இதுக்கா வளர்த்தோம், பலி கொடுக்கவா வளர்த்தோம் அப்படின்னு அந்த லேடி வந்து அவ்வளோ கஷ்டப்படுது. அவங்க அம்மா அவங்க அப்பாவும் சரி, அவங்க அப்பா நேத்து பேட்டி கொடுத்திருந்தாங்க அந்த மீடியால எல்லாம், அவருமே ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு ஆளு. நான் என்ன சொல்ல வரேன், ஆஸ் அ பேரண்டா நீங்க தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்டபனா இருக்கணும், புரியுதா? அந்த லைஃப்ல ஒரு உங்க பொண்ணுக்கு அது பிடிக்கல, நான் என்ன சொல், ஒரு சின்ன விஷயத்திலேயே உங்க பொண்ணோட மனசறிஞ்சு நடக்கிறீங்கல்ல, உங்க பொண்ணை கூட்டிட்டு அதாவது எல்லா வீட்லயுமே சொல்றேன், பொதுவா பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி, நம்ம பிள்ளைக்கு இது பிடிக்கல, ஒரு ட்ரெஸ் விஷயத்திலேயே இந்த கலர் பிடிக்கல, இந்த கலர் தான் பிடிக்குதுன்னா நம்ம கம்பல் பண்ண மாட்டோம். இப்போ உள்ள பேரண்டிங் ஸ்டைல சொல்றேன். அப்படிலாம் அடிச்சு மிதிச்சு அவங்க வாங்கி கொடுக்கறதுதான் ட்ரெஸ். நம்மளோட 90s kids எல்லாம் என்ன இது போடுறேன்னா போடு, இல்லைன்னா பேசாம இரு, உனக்கு கிடையவே கிடையாது ட்ரெஸ் அப்படின்றவாங்க. கிறிஸ்துமஸ், தீபாவளி, பொங்கலுக்கெல்லாம் அவங்க எடுத்து கொடுக்கறதான் ட்ரெஸ், நம்ம வாங்கி தான் போடணும். இப்போ எல்லாம் அப்படி கிடையாது, பேரண்டிங் ஸ்டைலே வித்தியாசமாயிடுச்சு. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதுதான் பண்றோம், கரெக்டா? சோ அப்படிங்கிற விஷயத்துல இது வந்து வாழ்க்கை விஷயம். அவங்களுக்கு ஒண்ணு ஒத்து வரல, எப்பா எனக்கு அந்த ஃபேமிலி சரியில்லைப்பா, எப்பா அப்படி பேசுறாங்கப்பா, எப்பா இப்படி கஷ்டப்படுத்துறாங்கப்பா, அந்த பொண்ணு முன்னாடியே சொல்லியிருக்கு அவங்க அப்பா கிட்ட. சோ அந்த மாதிரி சொல்லும் போது நீங்க வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். சரியாயிருமா சரியாயிருமான்னு உங்க காலத்துல உள்ள மாதிரியே இப்போ உள்ள பிள்ளைங்களை ட்ரீட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து சைக்காலஜிக்கலா டிஃபர் ஆகுது பர்சனாலிட்டிஸ் எல்லாமே, கரெக்டா? இப்போ உள்ள மாடர்ன் ட்ரெண்டிங்ல அவங்க வந்து நிறைய இதை பாக்குறாங்க. உலகம் வந்து பெருசுங்க, முன்னாடி உள்ள மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது. சோ ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, அடுத்த ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க அதை விட்டுட்டு பொண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, ஏம்மா நம்ம குடும்பமானமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொஞ்சம் இதா இருக்குது. நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் இந்த அதுக்காக இந்த மாதிரி கல்யாணம் ஆகி 10 நாளையில ஏப்பா எனக்கு பிடிக்கலப்பா, அவங்க கூட வாழ பிடிக்கல, அவன் சரியில்லை, அவங்க அம்மா சரியில்லை, அவங்க அப்பா சரியில்லை, அப்படி வர்றதை நான் சொல்லல. அட்ஜஸ்ட் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச அளவு அந்த பொண்ணை அட்ஜஸ்ட் பண்ணட்டும். முடியாத பட்சத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், அட் the end நீங்க வந்து ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். இல்லைன்னா இந்த மாதிரி விபரீத முடிவாயிடுச்சே. சோ அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் கேக்குறாங்க நம்ம கிட்ட ஒரு சஜஷன், மேம் இந்த மாதிரி சூசைடல் தாட்ஸ் நிறைய இருக்கு இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் சரி, லேடிஸ் கிட்டயும் சரி, ஈவன் ஜென்ட்ஸ் கிட்டயும் சரி, பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் மாத்துறதுக்கு எந்த ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, ஏதாவது ஒரு வழி இருக்கா, அந்த மாதிரி கேக்குறாங்க. இப்போ நம்மளோட ஸ்னேகா சூசைடல் அந்த இது இருக்கு, ப்ரிவென்ஷன் கேர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு, ஹெல்ப்லைன் வந்து 104, ஓகேவா? சோ அந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன் இருக்கு, பிரைவேட்லயும் இருக்கு, கவர்மெண்ட்லயும் இருக்கு. நீங்க யாரையாவது தொடர்பு கொண்டு இந்த மாதிரி தாட்ஸ் உங்க பிள்ளைக்கோ உங்க பேரண்ட்ஸ்க்கோ இல்ல உங்களுக்கு நெய்பர்ஸ்க்கோ யாருக்கு இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, அந்த மாதிரி அவங்கள கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அவங்க மேல ஒரு டவுட் வருது, இந்த மாதிரி வெக்ஸா இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்கனாலே நீங்க உடனே அவங்கள வந்து கொஞ்சம் கேர் எடுத்து என்னன்னு பாருங்க. இல்லைன்னா தேவையில்லாம இந்த மாதிரி உயிர்களை வந்து நம்ம இழக்க வேண்டிய நிலைமை இருக்கு இப்போ.
சரிங்க மேடம், இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசணும். ரொம்ப நன்றி.
நன்றி சார்.